கடல் குளித்து குளங்களில் குடிச்சு இப்போ மலை அடிவாரங்கள் இருக்கிற இங்கே அருவிகள் பழைய கிளவி எனக்குண்டா முன்னுக்கு வாரது ஒன்றும் தெரியல. குத்து மதிப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறோம், எங்கே போகிறோம்னு தெரியல. இதில் நான் வந்து டென்ட் போட போகிறோம். இதில் பான் வேண்டினது, அதோட முட்டை வேண்டினது. ராசாத்தி நிற்கிற இடத்தை பாருங்கள். இரவு கடிச்சிட்டா எங்க
இங்க வேற இவ்வளவு துண்டு இங்க வேற
நல்ல குளிரான இரவு. என்ன குளிர்? யானை வந்திருக்கா? யானை அம்மா சுண்டல். அதான் இங்க பக்கத்துல ஒரு வீட்டை போய் வாஷ்ரூம் போயிட்டு வரோம்மா.
அந்த தேவையில்ல, கக்கா வருது. இப்படி சொல்லு கக்கா என்னவோ.
வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ எங்களுடைய பயணத்தில் 88வது நாள் நிற்கிறோம். நாங்கள் மாத்தளையில் தான் நிற்கிறோம். மாத்தளையிலேருந்து இன்றைக்கு நாங்கள் விடிய மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில் போயிட்டு, மற்றது ரிவர் ஸ்டோன் போயிட்டு அப்படியே உறங்கி கொண்டு வந்த நாங்கள். அந்த காணொலி நீங்கள் பார்க்கலன்னா இதுக்கு முன்னைய காணொலி போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு பிறகு இங்கால அதுக்கு அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் இருக்கிறோம். இன்றைக்கு இங்கால இந்த மலையில இருந்து இறங்குற எங்களுக்கு மனம் இல்லை. அதனால் ஒரு மலை அடிவாரம் இல்லை ஆறுகள் இருக்கிற பகுதிகளில் ஒரு கேம்பிங் டென்ட் போட்டு தங்கிட்டு நாளைக்கு தான் போக போகிறோம். என்னடா இப்போ வந்து 5 மணி ஆகிட்டு இனி போகிறதுக்கு சாத்தியம் இல்லை. அவசரமாக போய் அங்கே தங்குறதை விட இன்றைக்கு இங்கேயே தங்கிட்டு போகமன்றக்காண்டி இங்கே வந்துருக்கிறோம். இங்கே நாங்கள் ஒரு பொருட்களுமே வந்து வேண்டிய ரயில அதாவது கேம்பிங் சைட் தாண்டி அப்படியே வந்து இங்கால ஒரு சின்ன ஊர் ஒன்றுக்கு வந்து ஒரு கடைகள் இருக்கிற பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதில் பொருட்கள் எல்லாத்தையும் வேண்டிட்டு கேம்ப் பண்ண போகிறோம். அதோட இந்த ஊர் மக்கள்கிட்ட விசாரிக்க அவையில் சொன்னவன் இங்கால பக்கத்தில் ஒரு அருவி இருக்குது, அதில் போய் பாருங்கள், அதையும் வந்து கேம்பிங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு. அதை பார்க்குறதுக்கு வந்து நண்பர்கள் போயிருக்கணும். அவையில் வந்த பிறகு இதில் பொருட்களை வேண்டிட்டு இரவுக்கு இங்கே கேம்பிங் பண்ணிவிட்டு நாளைக்கு இங்கேருந்து வலிக்கிட போகிறோம். அதோட எங்களோட பயணங்களை அப்படியே தொடர்ந்து பாருங்கள். எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலிகள் உங்களுக்கு உடனே உடனே வரும். வட்ட டேங்க்
වෝටර් තියෙන්නේ. වතුර තියෙන්නේ.
தன் ஓட்டர்னே தண்ணி தண்ணி இல்லை, ஃபில் பண்ணலாம் கேம்பிங்.
තන්නේ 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 නේද ඉන්නේ. ඒක උඩ ඉන්න පුළුවන් දැන් කූඩාරම වගේ.
Solar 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 big solar panel.
solar panel.
இதில் பொருட்கள் கொஞ்சம் வேண்டிட்டு இரவு தேவைக்கான பொருட்களை வேண்டிட்டு அங்கால கேம்பிங் எங்கே போடலாம்னு பார்ப்போம். அதோட நாங்கள் வந்த பாதைகளில் வந்து யானைகள் காணக்கூடிய மாதிரி இருந்த யானைன்ற லத்தி 5-6 இடத்துல கண்டாங்க. அப்போ இந்த மலை பிரதேசத்தில் என்னென்று யானை லத்தின்னு விசாரிக்கக்கூடும். ஆனால் நிற்கிது இங்கால வீதிகள்லையும் வந்து போடல. அது இப்படி ஊர் மக்கள் இருக்கிற இடங்கள்ல தான் போடலாம். இங்கால சின்ன கடை, ஒரே ஒரு கடை சிக்கிட்டு இதில் தேவையானதை வேண்டிட்டு போவோம்ண்டு நிற்கிறோம்.
மே பாருங்க,
எதுக்குலையா?
இதில் ஒரு ஆறு விடலாம், அதுக்கு பக்கத்தில் கேமிங் அடிக்கலாமாம்.
ஓ ஓ வானம் பக்கத்தில் விடலாமா?
அடிச்சு இருப்போம், வானத்தை பக்கத்தில் விடலாமா? வாகனம் எல்லாம் தான் தமிழ் இப்போ அண்ணே ஏன்னா வந்தா அவ்வளோக்கு தானே அதில்
இறங்கிடு பணி நல்ல பிளேஸ்.
பணி நல்லம்மா.
ஓ, நல்ல பிளேஸ்,
அப்போ போடுவோம் பணி. என்ன
நல்ல நல்ல ஆரோடமா வியூ இருக்கா?
நல்ல இடம்.
மலை வியூ இருக்கா?
ஓ,
யானைகள் இருக்கா எங்கால?
யானைகள் வராது,
அப்போ அதில் அங்கே லத்தியல் கணக்கு கண்ணாங்க மேலே.
மேலே அந்த ரோட்டில் அந்த ஏறி ஏறி போட்டுருந்தாங்க.
வரும் அந்த கரைச்சல்.
கரைச்சா இல்லை, சிக்கல் இல்லை.
அவங்க தங்குற இடத்தாலேயே போய்கிட்டு இருக்காங்க.
நான் அந்த ஹோட்டலில் தான் இருக்கேன். நான்
ஆமாம்,
இந்த இடத்துக்கு என்ன பேர்?
இழுக்குமுறை.
என்ன பேர்?
இழுக்குமுறை
இழுக்குமுறை.
இழுக்கும்புற. Right right
இழுக்குமுறை
ம், அண்ணன் ஹோட்டலில் தான் நான் ஒரு அண்ணன்
ஆண்ணே ஆ
right right. நீங்கள் எந்த இடம்ண்ணா?
ஒரு அண்ணன் ஹோட்டலில் இல்லை, நான் லோஸ்ட்.
நீங்கள் இங்கே இழுக்கும்புறா இல்லை River stone?
ரோஸ்டானா
ஆ Right right.
ஓ, நீங்கள் வண்டி நின்றுச்சு கண்டேன்.
கண்டிங்களா?
ஆள் வந்து ரிவர் ஸ்டோனுக்கு வந்திருக்கு.
நீங்கள் எங்கே எந்த
ரிவர் ஸ்டோன்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம்.
யாழ்ப்பாணம், வவுனியா எல்லாம் கலந்துருக்கோம்.
யாழ்ப்பாணம். ஆ அப்படியா?
நாங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம்.
ஆ அப்படியா?
அந்த பேண்டெல்லாம் 70 80 நாளாக இலங்கையை சுற்றி வரோம்.
ஆ அப்படியா?
போய் பாருங்க, லைட்டாக சும்மா பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படி செஞ்சு வச்சுருக்கோம்.
ம் சரி சரி, நான் வருவேன்.
இந்த இதுக்கு பக்கத்தில் போய் விசாரிக்க போயிருக்கிறோம். பார்த்துட்டு வந்தவ அங்கே இடம் சரி வராது, அதனால் வேறு ஒரு இடத்துக்கு தான் போக வேண்டி இருக்குது. கேம்பிங் பண்ணியே அது இருவோம். என்ன
பண்ணுறதா கேமிங்.
இங்கே வரைக்க இந்த ஆறு தானே, இதில் நிப்பம் கொண்டு பார்த்த நாங்கள். இதில் கேம்பிங் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தால் இதில் பண்ணலாம் வேணா பார்த்து நாங்கள். இதுதான் அந்த ஆறு. இதில் வந்து கேம்பிங் பண்ணக்கூடிய வசதி இல்லை. அதனால் இந்த இடத்துல ஒரு சின்ன குளியலை போட்டுட்டு தேவையான பொருட்கள் எல்லாம் வேண்டிட்டு அடுத்த கேம்பிங் சைட் ஒன்று பார்க்குறக்காண்டி நாங்கள் போக வேண்டியிருக்கு. டப்புன்னு குளிக்க வேண்டியிருக்கு. என்னடா 5:30 சொச்ச மாட்டிட்டு இருட்டுறக்குள்ளே போகணும், இல்லாட்டி மலை ரோட் கஷ்டமாயிடும். அது இங்கால இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து அவ்வளோதுக்கு குளிராக இருக்கும். கிளைமேட் இப்போ கொஞ்சம் குளிர் இல்லாட்டியும் தண்ணி வந்து சரியான குளிராக இருக்கும். நல்ல தண்ணியாக இருக்கும். காடுகள் மேடுகள் இந்த மலை உச்சிகளில் இருந்து வரக்கூடிய கூடுதலாக எக்கச்சக்க மக்களை வந்து இங்கே பகுதிகளில் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஏண்டா இன்றைக்கு வெள்ளி, நாளைக்கு சனி ஞாயிறு லீவு 3 நாளும் எல்லோரும் வெளிக்கிட்டுனா கூடுதலாக சிங்கள மக்களை பஸ்ஸில் வந்துட்டு பார்க்குறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. டூரிஸ்ட் பிளேஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுகளுக்கெல்லாம் நாங்கள் போவோம் கட்டாயம். இதெல்லாம் குளிக்கிற இடம் கிடக்கு. இதில் பிளேண்டி அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. குளிச்சுட்டு ஒரு பிளேன் ரெண்டு அடித்தா வேறு லெவலாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க குளிக்கிற இடம். கடல் குளித்து குளங்களில் குளித்து இப்போ மலை அடிவாரங்கள் இருக்கிற இங்கே அருவிகளில் குளிக்க போகிறோம். அடுத்தது நீர்வீழ்ச்சி கட்டாயம் எல்லா இடங்களையும் வரும், குளிப்போம்.
என்ன ஆள் குளிச்சா அப்புறம் ஆளை வேற மாதிரி, நான் வேற யாரோ நிக்கிறேன் அண்ணாச்சன். தண்ணிக்குள்ள நான் வேற யாரோட ஹாய்க்கிறேன் அண்ணாச்சன். இறங்கினா பிறகு குளிச்சா பிறகு வேற லெவலாக இருக்கு. இது வந்து ஊறுற தண்ணி சூப்பராக இருக்கு.
அலசி பாவா குயிக்கா குளிக்கணும்.
நான் குளிக்கலையே, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா தான் குளிக்கிறேன்.
அது எருமை மாடு எல்லாம் அப்படி குளிக்கும்.
நாங்கள் இரும மாடு தானே. என்ன குளிர் குளிர். அவன் இந்த வீட்டில் டப்பில் வர தண்ணியே எங்களுக்கு குளிர்மையாக இருந்தது. அது இந்த இடத்து. ஆஹா, ஆள் போனை விட்டுட்டு போட்டார். தண்ணி இவ்வளோ தாண்டா கிடாக்கு. தாக்குதா தாக்குதா தாக்குது, என்ன தாக்குது. போடுற தண்ணியிலேயும் வந்து மீனுகள் எல்லாம் நிற்குது, கீழே வந்து கடிக்குது.
ஏன் ஓடுற தண்ணியில போய் நிக்க கூடாதா?
நிற்க கூடாதானே என்னண்டு அடிபட்டு செத்துருமே இல்ல, கல் பாறை எல்லாம் அடிபட்டு செத்துரு.
நல்லா ஒரு இடத்துல மீன் நிற்கும். இல்ல அதுக்கு சின்ன சின்ன கிடங்கள் இருக்கும், அது எல்லாம் நிற்கும்.
பழைய கிளவி வேறு குளிக்கிற வேறு.
அதே
அப்படியே அதுல படுத்து கிடக்கலாம் போல கிடக்கு, நல்லா இருக்கு. டப்பண்டு ஒரு குளியலை போட்டுட்டு வலிக்கிறோம். ஏண்டா வந்து எங்களுக்கு நேரம் மட்டும் மட்டும் கிடக்கு. உள்ளதுகளே ஸ்டக் ஆகிட்டோம். 5:45 ஆகுது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல இருட்டிடும். அதுக்கிடையில் போய் கேம்ப் பண்ணுற பிளேஸில் செட்டில் ஆகணும். பார்த்தீங்களா தெரியும் மக்கச்சக்கு சிங்கள மங்கள் அந்த பஸ்ஸில் வந்திருக்கேன். அப்படியோ அங்கே குளிச்சுட்டு இங்கே அப்போது அந்த கடை இருக்குது தானே, அந்த கடைக்கே வந்திருக்கிறோம். இங்கே உள்ள சமைக்கிற பொருட்கள் எல்லாம் வேண்டிட்டு கேம்பிங் சைட்டுக்கு போவோம்.
இதில் கேட்போம்.
இப்போவே இங்கால மந்தமாயிட்டு இருட்ட தொடங்கிட்டு ஆறிச்சொச்சமாயிட்டு இனி போய் இன்னும் வந்த வழியால் திருப்ப அங்கால ஏறணும். தலை சுற்றுகிறது, இருட்டுனா டேஞ்சர் தான். இப்படியோ போய் மேலே ஏறணும், ஏறி அரைவாசி தூரம் போகணும். ஒரு 6-7 கிலோமீட்டருக்கிட்ட பயணம் இருக்குது. மக்களே சரியாக இருட்டிட்டு எனக்குண்டா முன்னுக்கு வரது ஒன்றும் தெரியல. குத்து மதிப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறோம், எங்கே போகிறோம்னு தெரியல. கேம்பிங் சைட் ஒன்றை தேடி போய் கொண்டிருக்கிறோம்.
கண்ணாடி ஒன்று போடத்தான் வேணும்.
வேறங்க எல்லாம் தெரியுதப்பா. நகைச்சுவை, நகைச்சுவை தெரியுமா? நகைச்சுவை, நகைச்சுவைக்காண்டி சொல்றது, மக்கள் சிரிக்க வைக்கிறாங்காண்டி.
அதுதான் நானும் நகைச்சுவை சொன்னேன், கண்ணாடி ஒன்று போடுவோம்.
ஆனா இப்படி இருட்டு எதிர்பார்க்கல.
இருட்டு இல்ல சைட்ல காடன் அப்படி அப்படி இருக்கு.
காடு காடு அங்கே வெளிச்சம் தெரியும்.
கூடுதலாக நாங்கள் இரவு பயணத்தை அவாய்ட் பண்ணுறோம் நாங்கள். ஆனால் மலைநாட்டில் ரெண்டாவது நாளே இரவு பயணம்.
இந்த முறை இரவு பயணம் தான்.
டிக் டிக் நிமிடங்கள் வேறு. போதா நேரம் போதா?
ஓ நேரம் ஓ
போ போ போ. அது இப்படி பண்ணலாம் தெரியாடா எங்களுக்கு. அது போட் வச்சாதான்.
மற்றது ஏதோ கடக்கு முடக்கன்ற ஒரு சத்தமும் கேட்குது. நாளைக்கு விடிய தான் அதெல்லாம் பார்க்கலாம். கடைசியில் வந்து ஒரு இடம் பிடிச்சிட்டோம். இங்கால மேலே, ஆனால் ஒன்றும் இருட்டுக்கு தெரியாது, விடியத்தான் தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நான் வந்து டென்ட் போட போகிறோம். இதில் பான் வேண்டினது, அதோட முட்டை வேண்டினது, முட்டை பொறிப்படுது, அதோட கருவாடு வேண்டினது கறி வைக்கிறதுக்கு. இது எங்கட ஃபேனோ?
ஓ எங்கட ஃபேன் வேன் இல்லை, ஃபேன் ஃபேன் தெரியும் தானே? ஃபேன்
கத்தி எங்க போனேன் சொன்னா சின்ன கத்தி
அவ்வளோ பசி மாப்பிள்ளைக்கு ஜீன்ஸோட நின்று நடக்குது. என்னடா விடிய 8 மணிக்கு தோசை சாப்பிட்டுறாங்களோ.
நீ தான் கத்திரி எடுத்து
அதுக்கு
மதியம் சாப்பிடல இருந்ததுக்கு இல்ல வடை சாப்பிடல.
பிறகு ஒன்றும் பெருசாக வாய்க்க போடல.
சின்ன கத்தி இருக்கா?
கருவாடு, வா, இது கருவாடு மாதிரி இல்லை, மீன் டூனா ஃபிஷ் மாதிரி மீன் வாசம் அடிக்குது.
இது கோல் பாறை
ஒரு டெவல் மாதிரி வரும் போல. பால் கறியா தூளா தூளா கட்டத்தூள்.
கட்டது
Okay fine. எல்லாம் வச்சு முடிஞ்சிட்டு வெளியில் டென்ட் போடுவோம்டா. என்ன சம்பவம்டா, எங்களுக்கு வந்து மழை பெய்ய தொடங்கிட்டு, அதனால் இன்றைக்கு 5 பேரும் வந்து வேனுக்கெல்லாம் படுக்கணும்.
சரியான கட்டியெல்லாம் முடிப்பாங்க.
மேலே சரியான ஒரு மழை ஒன்று இருக்குது, சமாளித்து நிற்போம். மழை வர்றதுக்கு முதல் சாப்பிட்டுட்டு அப்படியோ உள்ளுக்குள்ளே செட்டில் வந்து சாப்பிட போகிறோம். காலை வணக்கம். இரவு இந்த இடத்துல வந்து நின்ற நாங்கள். இரவு அப்படி ஒரு இருட்டு, ஒன்றுமே வந்து தெரியல. இப்போ பாருங்க, அதோட மேலே அந்த முகில்கள் பாருங்க, அருகாமையில இருக்கு. அப்படி ஒரு காற்று ஒன்று அடிக்குது. நாங்கள் இரவுக்கு குளிராக இருந்துச்சோம். ஒரு 3:30க்கு வந்து எழுப்பி பார்த்தோம். அப்படி ஒரு குளிர் காற்று வேறு லெவலாக இருந்தது. இப்பவும் விடிய ஒரு குளிராக தான் இருந்தது. நாங்கள் நேற்று ஒரு
டேய் அங்க வர அப்படி இருக்கு ரூபாய்.
லைட்டாக நடுங்கிற தான் இருக்கு. வெயில் வந்துருக்கு. ஆனால் வெயிலுக்குள்ளேயே வந்து ஒரு நடுக்கம் ஒன்று, சின்ன குளிர் ஒன்று வருது. இனி வந்து ஸ்வெட்டர்கள் வேண்ட வேண்டி தான் வரப்போகுது. இருக்கு பாருங்க, ராசாத்தி நிற்கிற இடத்தை பாருங்கள். என்னையா என்னையா ஒரு ஆளுக்கு வந்து எலி எலி நிக்குது எலி நிக்குதுன்னு சொன்னதானே ராசாத்துக்குள்ள எலி வந்து ஆளுக்கு இரவு கடிச்சிட்டான். எலி காய்ச்சல் வர போகுது ஐயா. நீ கடிச்சு சாப்பிட்டுட்டா எங்க?
இங்க வர இவ்வளவு துட்டு.
இங்க வேற.
இது கடிக்கலையா?
அட எலிதான் நான் கடிச்சது. இதை கடிச்ச முடியாத நான் எழும்பினேன். எழும்பி ஏழு ஆளை பிடிச்சிட்டேன் கையால. இவ்வளவு நேரம் கடிச்சது இங்க வேற.
அப்ப அந்த வெள்ளை வெள்ளையா வேற போகுது அந்த.
அது வெள்ளை வெள்ளையா எலி கடிச்சு வேற இல்லை, அது தோல் நோய்.
இல்ல இல்ல, அது எலி கடிச்சுதான் வாரது.
கடவுளே,
பூனைக்கே எலி கடிச்சிட்டா.
அட கடிச்சுதான் பூனை இரவு முடிச்சுட்டா பூனை இரவு
பூனைக்கு காலில் வந்து எலி கடிச்சிட்டா, பூனை எலியை கையால பிடிச்சி தூக்கி எரிச்சிட்டா.
இப்படி இருந்து இப்படி வந்தவர் ஒரே புடி நிக்க போய் ஒரே எரியால வழியா
அது எரிஞ்சா திரும்ப உள்ளுக்கு தானே வரும். எதுக்குள்ளே அதை அடைச்சிருக்கலாம்.
எதுக்கால வந்த இரவு வந்திருப்பாரு தானே இருக்கிறேன்.
எதுக்கு?
கோவத்துல எரிஞ்சு அடிக்க கூட பாவம் மட்டும் தானே இல்லை.
வெரி குட். நல்ல ஒரு கிளைமேட் உண்டு. அதோட வெயில் வராது என்னாச்சும் வெயில் வருது, பரவாயில்ல. சோலார் வந்து சார்ஜரு
ரெண்டு தடவை கழுவு.
வந்து ஆள் இரவு வந்துட்டார். 3 மணிக்கு எழும்பினார். எழும்ப வந்து ஆள் நின்று விளையாடுறதுக்கு ரெடியாக நிற்கிறார். அண்ணா குட் மார்னிங், எப்படி இருக்கு? நல்ல குளிரான இரவு. என்ன குளிர் என்ன? ஒரு 3 மணிக்கு எழுப்பினா கடுமையான குளிர். எங்கே போயிட்டு வந்தீங்க? ஊர் என்ன வேற கேட்ட ஒரு சின்ன வாக்கிங் உண்டு ஆள் போயிட்டு வந்தார். ஆ யானை வந்திருக்கா? யானை அம்மா சுண்டல் அதான் பார்த்தோம். இப்படி ஒரு வெட்ட வழியில நிப்பாட்டிட்டு நிக்கிறோம். இப்ப வந்து அண்ணா சொல்றாரு யானை வந்திருக்கட்டு. இரவு நல்ல ஆளும் தப்பிச்சுட்டா. வேட்டா ஊர் மக்கள் சொன்னாங்களா? லத்தி போட்டிருக்கா. அப்ப நல்ல சுண்டல் தப்பிச்சுட்டான் இரவு. இந்த இடத்துல வந்து மலைகள்ண்டா நான் நினைக்கிறது வந்து அப்படி ஒன்றும் விலங்குகள் இருக்காண்டு. ஆனா இங்கேயும் வந்து யானைகள் இருக்கு. அதோட அந்த காட்டு பகுதிகளில் சிங்கம் புலிகள் எல்லாமே வந்து வாரதாம். அதுவும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவுக்கு இதில் சமைச்சிட்டு அப்படியே வச்சுட்டு எல்லாம் படுத்துட்டோம். எல்லாம் பறந்து பறந்து போயிட்டு இந்த கோப்பை எல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு இடங்களுக்கு பறந்து போயிட்டு அதில் ஒன்று ஒன்றா சரி படுது. தேடி தேடி எடுக்கிறோம். இந்த இடத்துல வச்சு அப்படியே பெயிண்டிங் கொண்டு போட போகிறோம். அது நாங்கள் ஒரு முக்கியமான வேலைக்கு போக போகிறோம். ரெடியா? வாங்க, இங்கே பக்கத்தில் ஒரு வீட்டை போய் வாஷ்ரூம் போயிட்டு வரோம்மா.
அந்த அவர் கழிச்சிட்டார்.
வாங்க.
போயிட்டு வாடா, எனக்கு வேற இல்லடா. வந்தா அந்த அவர் கழிச்சு விட்டுருக்காரு.
எனக்கு வருது, எனக்கு சிங்களம் தெரியும்.
போடா அண்ணா போடா, சிங்களம் தேவையில்லடா, கக்கா வருது.
எப்படி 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 செய்து ஆடுங்க.
இப்படி சொல்லு, இப்படி இருந்து காட்டி விடுவாரு.
என்ன சிங்களத்துல என்ன கக்கா போறதுக்கு விடுங்க வேண்டாம் என்னன்னு சொல்றது?
பாத்ரூம் பாத்ரூம் என்ன விளங்குதான்.
இல்ல சிங்களத்துல சொல்லுங்க. நான்
சிங்களத்துல கக்கா என்னவோ என்னோ
கக்காய் இதில் அண்ணா வந்து விடியவே ஒரு சின்ன வாக்கிங் போயிட்டு இதில் ஊர் மக்களோட கதைச்சிட்டு வந்துட்டார். அதனால் பக்கத்தில் வீடுகள் இருக்கிறபடியா பரவாயில்லை, ஒரு இடத்துக்கு போவோம். உங்களுக்கு தெரியும் இந்த முகில்கள் எல்லாம் வந்து எவ்வளவு அருகாமையில் வருதுண்டு. சரி, இங்கே இருக்கிற ஊர்களில் பாருங்க, மரம் காட்டு காட்டு இங்கே பாருங்க, அந்த அண்ணில் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குண்டு.
මරාන මරාන මරාන.
இங்கால ஊருக்குள்ள தான் வந்து இரவுக்கு யானை வந்திருக்கு. இங்காலே காய்ச்சிங்க ரைட். இதில் வந்து ரிவர் ஸ்டோன் வைல்ட் கேம்போ, இதுலேயும் வந்து கேம்பிங் வந்து செய்து கொடுக்குறவையாகும். இந்த இடத்துல வேலோட வந்து அண்ணா கதைச்சிருக்கிறார். நல்ல இடமா கிடக்கு இதெல்லாம். வணக்கம், ஹாய். தமிழுக்கா பேரா? ஏ சிங்கள.
ඔව් සිංහල.
ஆ ஹாய் போவான்.
ආයුබෝවන්.
පොඩ්ඩක් විස්තර කරන්න සිංහලෙන්. කොහොමද මෙතන වෙන්නේ කියලා.
මොනවද කියන්නේ?
නිකන් මේ කැම්පින් කොහොමද කරන්නේ?
ඔව්. අපි මේ කැම්පින් මේ
ஆ
ඔයා කියන්නේ මේ ගමේ විදියට නේ කරන්නේ.
ඔව් කෑම
ඒ
ஆ
මේ තමයි දෙන්නේ. ඒ කියන්නේ ඉල්ලන විදියට තමයි, කියන්නේ
ஆ ரைட் ரைட். வேலும் வந்து சாப்பாடு அரேஞ்ச்மெண்டோட கேம்பிங் வந்து செய்து கொடுக்குறோம்.
කට්ටිය ඉල්ලන විදියට තමයි දෙන්නේ.
කැම්පින් அந்த வில்லேஜ் டைப்ல, வில்லேஜ் டைப் වනිය පොඩ්ඩක් පෙන්නන්න මම.
செட். ஆ எங்கே கேம்பிங் பிளேஸ் எங்கே? ஆ இப்போ கீழே. Right right.
அங்கே பெர்மனெண்ட்டாக டென்ட் போட்டபடி இருக்காமா இல்லை அவையே போட்டு கொடுக்கும்?
இல்ல இல்ல போட்டு தருவாங்க.
ஆ ரைட்டு. இங்கேயே எல்லாமே இருக்குது.
அந்த எல்லாம் இருக்கு.
என்ன மாதிரி விலைகள்?
හතර දෙනෙකුට 2000යි නේ.
නෑ, එක්කෙනෙකුට 2000යි.
එක්කෙනෙකුට ஏற்பாடு கேளுமா
ඔකේ.
இவை எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடணும், டென்ட்லேருந்து சாப்பாடு.
எல்லாம் டென்ட் எல்லாம் சாப்பாடு எல்லாமே.
ஓகே,
சாப்பாடு டென்ட்டு வேல் அரேஞ்ச் பண்ண ஒரு ஆளுக்கு 2000 அப்படி என்று
කෑම දෙන්නේ කට්ටිය ඉල්ලන විදියට තමයි කෑම.
ஒரு ஆள் வந்தால் 2000 ரூபா படி.
சொன்னேன். இந்த வேண்ட பிளேஸ்லேயே வந்து இருக்காகும். கீழே அப்படியோ இறங்கி போகிறோம். நாங்கள் நின்ற இடம் இருக்கு தானே, அதுக்கு பக்கத்தில். ஆனால் இதுல இருந்து பார்த்தா நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும் நினைக்கிறேன். நாங்கள் நின்ற இடத்துல வந்து அந்த மரங்கள் இருக்கு தானே, அந்த மரங்கள் வந்து மறைச்சிட்டு இங்கால எப்படி ஒரு கிராமிய வாழ்க்கையை வந்து வேல் வாழினோம்.
பெரிய எருமை மாடு நிற்கிது. ஆக்களை கழட்டின பாருங்க. இங்கெல்லாம் கூடுதலாக இந்த வீடுகள்லாம் வந்து செங்கற்களால் தான் கட்டியிருக்கணும். பட்டாக் பட்டாக் ஓடாதடா. ஓ, இதில் பாருங்க, இதில் இவையெல்லாம் அந்த பெர்மனண்டாகவே டென்ட்டுக்கான இதுகள் வந்து கட்டியிருக்கணும். இந்த இடத்துல வந்து டென்ட்டுகள்லாம் போட்டு தருவினோம். வில்லேஜ் ஒரு உணர்வை வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வியூ பாயிண்ட் வந்து அப்படியோ கீழே இருக்கும். ரிஸ்க் எடுக்காமல் ஒரு இடத்துக்கு வந்து சேஃபாக கேம்பிங் பண்ணணும்னா நீங்கள் இப்படியான கேம்பிங் செய்கிற ஆட்களோட ஜாயின் ஆகி வரலாம். இப்போ நாங்கள் எடுக்கிறதெல்லாம் ஒரு ரிஸ்க்குன்னு சொல்லலாம். இப்போ ஒரு இடத்துல இடத்த நோண்டி பாடினோம், இனி சாப்பாடு வந்து நாங்கள் செய்யணும். அதுக்கு பிறகு விடிய வாஷ்ரூமுக்கு தேடி ஓடணும். அப்படியான அலுப்புகள் ஒன்றுமே வந்து இப்படி நீங்கள் போகிற வழியாக வந்து உங்களுக்கு இருக்காது. அவையிலே வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து செய்தறிவினோம். அதோட இந்த இடத்துல வந்து யானை பயம், யானை வந்தது வந்ததுன்னு விடியிலேருந்து எனக்கு தரம் சொல்லிட்டேன். இதுலேயும் பாருங்கள் எப்படி அதுக்குள்ளால போனால் இங்கால ஃபுல்லாக வந்து காடு தான். சில பேர் வந்து இந்த நேச்சரை விரும்புவாங்க. அப்படியே நாங்கள் வந்து இந்த இடத்துல அப்படியே நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே இதுல இருந்து பார்த்தா அந்த வியூ பாயிண்ட் வந்து தெரியும். பின்னால் வரேன். ஆ, எங்கடா பின்னால் வர? அங்கேருந்து நடந்து வந்துக்கிறியா? வா. ஆள் வந்து பின்னால் வந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் அங்கே நிற்க நின்றார். இவ்வளோ தூரம் நடந்து வந்து கொண்டிருக்கிறார், கவனிக்கல. வாஷ்ரூம் வசதி, குளிக்கிற வசதி இருக்குது. அப்படியோ கதைச்சி கதைச்சி வாஷ்ரூம் யூஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டான். யூஸ் பண்ணிட்டு அப்படியே போவோம். அப்படியே யூஸ் பண்ணிட்டு போகிறோம். இனி ராசாதியை வேன் எடுத்துகிட்டு போய் ஒரு நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு அப்படியோ பயணத்தை தொடர வேண்டியதுதான். ஐயா, thank you, bye.
Thank you.
இதில் பார்த்தீங்களா எல்லாருமே வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் வந்து யோசிக்கிறத விட ஆக்களோட இறங்கி காய்ச்சா நல்ல ஒரு இதான இது செய்வினோம். அப்பா என்ன இதுக்கே போயிட்டு ஒரு லேக் இது என்ன பாதையிலெல்லாம் குத்தனவா இருக்கு. கூகுளில் சர்ச் பண்ணி நாங்கள் கேம்பிங் எங்கே போடலாம்னு. அப்போ இவன் இந்த வைல்ட் கேம்பிங்ன்ற இதை வந்து காட்டினது. அந்த லொக்கேஷனை போட்டு தான் வந்து நாங்கள் வந்து தான் இந்த இடத்துல அப்புறம் அப்படியே நின்றுட்டோம்.
வெயில் ஏற ஏற கொஞ்சம் குளிர் குறையுது. சம்பவம்டா வந்து இந்த கப்புகள் கிடந்தது தண்ணி குடிக்க, அதை பொலனர் வேலை விட்டுட்டோம். போகிற போகிற இடங்களில் ஒரு ஒரு விஷயங்களை நினைவாக விட்டுட்டு வந்துடுறாங்க. கொடியங்கள்ட்ட கண்டுபிடிப்பேன் பாரு, ஒரு சின்ன போத்தில் வந்து வெட்டியாச்சு கூட. அப்போ இப்படி போகிற இடங்கள்ல ஒன்றும் இல்லாட்டி இருக்கிறத வச்சு இப்படி சமாளிக்க தான் போடும். இதெல்லாம் வந்து பிளேண்டி குடிச்சாது. அதோட பிளேண்டிக்கு வந்து சீனியும் இல்லை, தேன் போட்டு பிளேண்டி.
சூப்பரா இருக்கு. தேன் விட்டது.
சீனியில் தேன் விடுறீங்களான்னு கேட்பீங்க. இது பல வருஷம் தட்டு தேன் பழுதா போயிருக்கான்னு நம்புவோம்.
தேன் பழதா போகாது. சின்ன வருஷம் வாங்கினாலும் தேன் பழதா போகாது.
பழுதா போயிட்டா 2024 எக்ஸ்பைரி டேட்டா. இதில் காலாவதி பாருங்க, 2024ஓட எக்ஸ்பைரி டேட் போயிட்டு. சரி பாவிப்பா வந்து தேனிக்கு இந்த எக்ஸ்பைரி இல்லை, காலாவதி அது இல்லை. அதில் பயன்படுத்தப்படுற இந்த போத்தில்லான் பழுதாகிடும், அதில் வந்து கரையும் வந்து எக்ஸ்பைரி போட்டிருக்கணும். வாங்க சாராயம் மாதிரி கிடக்கு. தண்ணி எல்லாம் குறைஞ்சிருந்தது, எல்லாம் பார்த்து விட்டாச்சு, இல்லாட்டி போயிடும். அதோட இந்த SD22 engine வந்து நல்ல இன்ஜின். இந்த பழைய வாகனம் இவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு வந்திருக்கே.